அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். வீணானதையும் வியாபாரத்தையும் விட அல்லாஹுவிடம் இருப்பது சிறந்தது. அல்லாஹ் உணவளிப்போரில் சிறந்தவன். திருக்குர்ஆன் அல் ஜும்ஆ அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் பதினோராவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய வியாபாரத்திற்காகவும் இன்னும் சில வீணான பொழுதுபோக்கு காரியங்களுக்காகவும் அல்லாஹுவின் நினைவை விட்டும் நம்மை நாமே தூரமாக்கிக் கொள்கிறோம். இதனால் மறுமை சார்ந்த நன்மைகளை தேடக்கூடிய விஷயங்களில் குறை செய்து விடுகிறோம். இதிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வசனத்தில் அல்லாஹ் இவ்வாறு பேசுகிறான். யாருடைய உள்ளத்தில் இந்த வியாபாரத்தையும் வீணான பொழுதுபோக்கு அம்சங்களையும் விட அல்லாஹ் மறுமையில் நமக்கு தரக்கூடிய பரிசு சிறந்தது என்ற எண்ணம் வருகிறதோ, நிச்சயமாக அவர்கள் சுதாரித்துக் கொள்வார்கள் என்பதும் இவ்வசனத்திலிருந்து நாம் விளங்கக்கூடிய பாடம். உணவு தேவை, மற்ற பொருளாதார தேடல்கள் இவற்றிற்காகத்தானே பாடுபடுகிறோம், இது எப்படி குற்றமாகும் என்று பலர் கேள்வி எழுப்புகிறார்கள். அன்பானவர்களே, உணவளிப்பதில் அல்லாஹுவை விட சிறந்த பொறுப்பாளன் வேறு யார் இருக்க முடியும்? அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதன் மூலமாக நம்முடைய தேவைகளுக்கு அவன் பொறுப்பேற்றுக் கொள்ளாமல் விட்டு விடுவானா என்ன? இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை சீராகிவிடும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.